Hi friends, welcome to cine trends 3.0. ஒழுங்கா பிள்ளையை வளர்த்துட்டு வந்து பேசுங்க. பெண்ணை சாடிய நம்ம கோபிநாத் அதிர்ந்த அரங்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் நீயா நானா நிகழ்ச்சியில் சொந்தத்துக்குள் திருமணம் செய்வதை எதிர்க்கிறேன் என்றும் சொந்தத்திற்குள் திருமணம் செய்வதை ஆதரிக்கிறேன் என்று இரு தரப்பினிடையே விவாதம் நடக்கிறது. ஒரு பெண்ணிடம் நம்ம கோபிநாத் சண்டை போடுவதான காட்சி இருக்கிறது. இது வைரலாகி இருக்கிறது. என்ன நடந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் நீயா நானா நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை பற்றிய விவாதங்கள் இருந்து வருகிறது. அந்த வரிசையில் இந்த வாரம் சொந்தத்திற்குள் திருமணம் செய்வதை எதிர்க்கிறேன் மற்றும் சொந்தத்திற்குள் திருமணம் செய்வதை ஆதரிக்கிறேன் என்று இரு அணியாக பிரபலங்கள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறி வருகின்றனர். அப்போது சொந்தத்திற்குள் என்னுடைய அத்தை பையனையோ அல்லது மாமா பையனையோ நான் திருமணம் பண்ணி இருந்தால் என்னுடைய அம்மா வந்து என் கூட தங்கலாம் என்று ஒரு பெண் தன்னுடைய ஆசையை சொல்கிறார். அதற்கு எதிர்த்தரப்பில் இருக்கும் பெண் புதுசாக வெளியில் திருமணம் செய்யும் போது புதிய சொந்தங்கள் நமக்கு கிடைக்கும் என சொல்கிறார். அதைத் தொடர்ந்து சொந்தத்திற்குள் திருமணம் செய்ய வேண்டும் என்ற அணியிலிருந்து ஒரு ஆண் சொந்த தாய் மாமா வீட்டில் இருக்கிற உரிமையை எனக்கு வெளியே எங்கே போனாலும் கிடைக்காது என கூறுகிறார். இப்படியே பல பேர் பல கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதைத் தொடர்ந்து இன்னொரு ப்ரமோ வெளியாகி இருக்கிறது. அதில் கோபிநாத் தனக்கே உரிய நக்கல் நையாண்டியோடு பேசியிருக்கிறார். அப்போது அங்கு இருக்கும் ரோஸ் கலர் புடவை கட்டிய பெண் ஒருவரிடம் கோபிநாத், ரொம்ப டாஸ்கியான பொண்ணு, எப்ப பாரு அடம்பிடித்து கொண்டே இருக்கும், சந்தேகப்படுவது, பாத்திரங்களை தூக்கி உடைக்கிறது, அந்த பெண் நான் தான், அப்போ வசந்தி அத்தை பஞ்சாயத்துக்கு வராங்க என்று சொல்ல அங்கு இருக்கும் இன்னொரு ரோஸ் கலர் புடவை கட்டிய பெண் என்னம்மா சொல்ற, பேச்சை கேட்டு இருக்க மாட்டியா என்று கோபிநாத் கேட்க, அதற்கு கோபிநாத் அந்த பெண்ணிடம் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, உங்கள் பேச்சை எதுக்கு கேட்கணும் என்று சொல்ல, அந்த நேரத்தில் முதலில் கோபிநாத் பேசிய ரோஸ் கலர் புடவை கட்டிய பெண் கோபிநாத் பேசி கொண்டிருக்கும் போது இடையில் அது அசலில் பெண்ணை எடுத்தால் இருக்கும் என்று பேச போக அந்த பெண் பேச விடாமல் கோபிநாத் உங்கள் வீட்டு பெண்ணுனா யாரும் அப்படி வச்சிருக்க மாட்டாங்களா, நீங்கள் முதல்ல ஒழுங்கா பிள்ளையை வளர்த்துட்டு வந்து பேச வாங்க என்று சண்டை போடுவது அடிப்படையில் பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதே நேரத்தில் கோபிநாத்தா இப்படியெல்லாம் பேசுகிறார், தொகுப்பாளர் என்று பார்த்தால் இவர் போட்டியாளர்களிடம் இப்படி மல்லு கட்டி நிற்கிறார் என்ற கேள்வி நெட்டிசன்களால் குவிந்து வருகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம cine trends 3.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.